Hi friends, welcome back to Shabnam's Cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான தக்காளி புதினா சட்னி தான் செய்ய போகிறோம். அதுவே கொஞ்சம் வித்தியாசமான முறையில் நெல்லிக்காயெலாம் சேர்த்து ரொம்ப அட்டகாசமான சுவையில் நம்ம செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சட்னி வந்துட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி, வடை, பஜ்ஜிக்கு கூட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். தக்காளி புதினா சட்னி செய்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகவும் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரே அளவாக எடுத்துக்கோங்க இஞ்சியும் பூண்டும். 4 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கார மிளகா சேர்த்துக்கலாம். 2 நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம்.
என்ன லைட்டு?
இது கூடவே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம புளி சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்கணும்னு வேணாம், ஏற்கனவே நம்ம நெல்லிக்காயெலாம் போட்டிருக்கிறோம், தக்காளி எல்லாம் போட்டிருக்கனால கொஞ்சமாக சேர்த்தா போதும். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கலருக்காக லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வதக்கிக்கலாம். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கிடட்டும். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம ஒரு கைப்பிடி நிறையா புதினா சேர்த்துக்கலாம். அந்த சூட்லேயே வந்து புதினா சுருங்கிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பை அமர்த்திடலாம்.
ஒரு கைப்பிடி நிறையா சேர்த்தா போதும், புதினா நிறையா சேர்க்க வேணாம். இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாடியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாடியில் சேர்த்துட்டோம். இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா தக்காளி வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே இதுக்கு போதுமானது. உப்பு வேணுன்னா சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம சட்னி தாளிச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கார மிளகாய் சேர்த்து அடுப்பை அமர்த்திடலாம். சட்னியை இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப அட்டகாசமான தக்காளி புதினா சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக மல்லிகைப்பூ மாதிரி இட்லி கூட இந்த தக்காளி புதினா சட்னியை வச்சு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். அது கூடவே நீங்கள் நல்லா மெத்து மெத்துன்னு தோசை போட்டு அதில் தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் வடை பஜ்ஜி சாப்பிட்றீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஷப்னம்ஸ் குக்கிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.